Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மத நம்பிக்கைகளுக்கும் நாங்கள் எதிரானவர்கள் இல்லை. ராமர் கோயில் அயோத்தியில் வருவதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் மசூதியை இடித்து விட்டு அங்கே ராமர் கோயில் கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. உதயநிதி அவர்களுடைய கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ அல்லா கோயிலை இடிச்சுட்டு ராமர் கோயிலை கட்டுறது தப்பு. அந்த பணத்தை வந்து இல்லாத ஏழைங்களுக்கு கூட எத்தனை கோடி, அந்த கோடியை வச்சுக்கின்னு அந்த கோயிலை கட்டினா அந்த கோ அந்த கோயிலுக்கு வர்றவங்க கோயிலை தான் பார்ப்பாங்க. நீ பசியார வந்து மோடி வந்து ஏழைங்களுக்கு சாப்பாடு போட்டுனா உன்னை வாழ்த்துட்டு உனக்கு நல்லது ஓட்டை போடுவாங்க. மக்களை வந்து நீ தேர்ந்து எடு. இப்போ ராமர் கோயில் கட்டுறதுனால உனக்கு என்ன லாபம்? ஒரு ராமர் கோயில் கட்டுறது ஒரு அல்லா கோயிலை இடிச்சிட்டு கட்டுறது ரொம்ப தப்பு. எனக்கு அறுபத்தெட்டு வயசு. என்னோடய வயசில் எத்தனையோ கோயிலை பார்த்துருக்குறேன், எத்தனையோ வந்து கட்சிக்காரங்களை பார்த்துருக்குறேன், எத்தனையோ வந்து கட்சி தலைவருங்களை பார்த்துருக்குறேன். எந்த தலைவரும் இப்படி பண்ணதே கிடையாது. இப்போ ராமர் கோயிலை வந்து நீ கட்டுறதுனால ஏழைங்க என்ன பண்ண போகிறாங்க? அந்த அந்த பணத்தை நீ மக்களுக்கு ஏழைக்கு செலவு பண்ணியிருந்தனா உனக்கு அதிக ஓட்டு மோடிக்கு கிடைக்கும். இப்போ நீ ராமர் கோயிலை இடிச்சதுனால வந்து க அல்லா கோயிலை இடிச்சு ராமர் கோயில் கட்டினா தப்பு இல்லையா? எத்தனை கோயில் இருக்குது, எத்தனை சர்ச்சுக்குது, எத்தனை முஸ்லீம் கோயில் இருக்குது, எத்தனை இந்து சாமி கோயில் இருக்குது, எத்தனை எத்தனை கும்பிடுனா எது வேணாலும் கும்பிடு. நீ அது கட்டுறது ரொம்ப தப்பு, கட்டுறது ரொம்ப தப்பு.
இப்போ உதயநிதி சொல்றது கரெக்டு தானே? இவ்வளோ பெரிய பரந்த இந்தியாவில் அந்த மசூதி இடிச்சு தான் கோயில் கட்டணுமா? அசிங்கமா இல்லை? அவன் செஞ்சான், முகலாயர் செஞ்சான், பாபர் செஞ்சான், அக்பர் செஞ்சான், அவன் செஞ்சான், இவன் செஞ்சான் சொல்றியே, அந்த முட்டா பையன் செஞ்சுட்டு தனியாக செஞ்சுட்டு போகிறான். அதை பற்றி உனக்கு என்ன பேச்சு இருக்கு? எவ்வளோ பெரிய உல இந்த இந்தியா, நீ தனியாக கட்டியா? அங்கே தான் கட்டணும் கோயில். கோயில் கட்டணும் எவனோ சொல்லிருக்கான்? நான் பாபர் செஞ்சுட்டாரா செஞ்சாரா தெரியாது. நானூறு வருஷமோ ஐநூறு வருஷமோ பழமாயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. நீ ஏன் புதுசாக கட்ட விடுறது? அதை போய் இடிச்சு தான் கட்டணுங்கிற. அப்போ உனக்கு சுத்தமான அறிவு இருக்கா இல்லைங்கிறது எனக்கு சந்தேகமாகவே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல இந்தியா பெரிய இந்தியா, சம நீ என்ன சொல்ற? நம்ம நாடு என்ன சொல்கிறாங்கன்னு, நம்ம நாடு வந்து சமத்துவ நாடு சொல்லிட்டோம். அதுக்கு என்ன ஆயிடுச்சு உனக்கு? கட்டியா இன்னும் ஆயிரம், இப்போ நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்க, பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி வேற இடத்துல கட்ட வேண்டிய அந்த இடத்துல கட்ட வேண்டிய எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? அது இந்தியாவுக்கே அசிங்கம், அது இந்தியாவுக்கே தலைக்குனிவு. அதில் தான் கட்டுவ சொல்றது அசிங்கம்.
அவர் சொன்னதில் நூற்றுக்கு நூறு உண்மை. ஆமாம், மத வழிபாடு தலத்தை இடிச்சிட்டு இன்னொரு மதம் சாமி எங்கே இருக்குது? கடவுள்னு ஒன்றுமே கிடையாது. இவங்களாம் ஏற்படுத்திவிட்டதான் கடவுள். கடவுள், மதம், புராணம், இதிகாசம் அத்தனை பொய், புரட்டு. அதனால் அவர் சொன்னதில் நூறு சதவீதம் உண்மை. அதை அவங்க திணிக்கிறாங்க, பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை திணிக்கிறாங்க. மக்களை பிரித்து அதன் மூலமாக நன்மை அடைகிறதுக்காக செய்கிறது. மதக்கலவரம் வந்து அதில் அவங்க பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை. மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இவங்களுக்கு வேலையே இல்லை. மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் bjp, rss இவங்களுக்கு வேலையே இல்லை. அதனால் குழப்பம் பண்ணி அதனால் பலன் அடைய பார்க்குறாங்க. அதான் மெயின்.
சொன்னது நூற்றுக்கு நூறு சதவீதம் நூறு சதவீதம் உண்மை.
அது சரி கிடையாது, அது சரி கிடையாது. அவங்க காலங்காலமாக அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. இது ஒன்று மோடி வந்தோடு மோடி வந்தலன்னா அந்த மாதிரி கட்டியே இருக்க முடியாது. மோடி வந்து ஆட்சியெல்லாம் அவங்க கையில் வச்சுன்னா அது அதிகாரத்தை பயன்படுத்தி கட்டுறாங்க. மோடி வந்தெல்லாம் அந்த வழிபாடையே கட்டு கட்டிட முடியாது. அது தவறான இதுதான். வழிபாடு வந்து காலங்காலமாக அவங்க மசூதி வந்து ஆயிரக்கணக்கான ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடுறானுங்க. திடீர்னு அது இவர் இருந்தாருன்னு சொல்கிறது வந்து தவறான இதுதான். அது தப்பு தப்பு தான் அது.
பட்டு எனக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழிபாட்டு தலத்தையும் இடிக்கக்கூடாது என்னை பொறுத்தளவுக்கு. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஏன்னா எந்த மதத்துக்கும் இந்த ஒரு எந்த ஒரு மதத்துக்கும் எதிரானவன் கிடையாது. எனக்கு எல்லா மதமும் ஒன்று தான் அப்படின்றாரு. பட்டு என்னை பொறுத்தளவுக்கு அது இடிக்கக்கூடாது எந்த ஒரு வழிபாட்டு தலத்தையும்.
அது ஃபஸ்ட்டு இருக்கிற வழிபட்டுட்டு இன்னும் இப்போ பண்ணுறது வந்து தவறு தான். அது அவங்களோட மனசாட்சி தான் அதுக்கு வந்து பதில் சொல்லணும். அது எல்லா மதமும் ஒரே மதம் தான். ஏன் எல்லோரும் சமாதானத்தோட இருக்கணும், சந்தோஷத்தோட இருக்கணும். யாருக்கும் எந்த இது எதுவும் இல்லாமல் அவங்க மதத்தை அவங்க கும்பிடலாம். யாருக்கும் எந்த தடையும் இல்லாமல் எல்லாம் ச இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை.
தயவுசெய்து நீங்கள் bjp கொஞ்சம் காமன் சென்ஸாக அறிவாக சிந்திங்க. தயவு செய்து சொல்கிறோம். எதுக்கு தேவையில்லை இந்த நாட்டில் ம மத சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டை வளர்க்கணும்? அவனே ஏதோ உலகத்தில் பிறந்திருக்கான், எவ்வளோ காலம் வாழ்வானோ வாழ்ந்துட்டு போகிறான். இதில் என்ன அவன் முக்கியம், இவன் முக்கியம், அது முக்கியம், இது முக்கியம், என்ன சொல்ல வர்றீங்க இந்த மக்களுக்கு? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். சண்டை போட்டுக்கணுங்கிறீங்க இப்போ ஏன் இப்போ வந்து தேவையே இல்லாமல் முஸ்லீமு கிறிஸ்டின்னு அவன் இவன் சொல்லி சண்டை போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்க? மனிதன் இறைவன் படைப்பில் மனிதன் அனைவரும் சமம், ஓகேவா? அதில் எங்கே அந்த பிரிவினை வந்துச்சு சொல்லு? நான் ஒருத்தர் கும்பிட்டுட்டே இருக்கேன், உக்காந்தே கும்பிட்டுட்டேன், ராமா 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 ராமான்னு சொல்கிறேன், எனக்கு சோறு கிடச்சிருமா? நான் சொல்கிறேன் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்கிறேன், சோறு கிடச்சிருமா? ஓ ஜீசஸ் ஜீசஸ் சொல்கிறேன், சோறு கிடைக்குமா? உழைச்சாதான் கிடைக்கும்.
உதயநிதி சொன்னதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. அவர் சொன்னது கரெக்டு தான்.
இப்போ எதனால அவர் சொன்ன விஷயம் வந்துட்டு உங்களுக்கு சரின்னு தோணுது?
இல்லை, அவர் சொன்னதில் எந்த எந்த தப்புமே இல்லையே. அவர் சொன்னது கரெக்டு தானே. ஆமாம், ஏற்கனவே அது என்னமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உலகத்துக்கே தெரியும், அங்கே என்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அவர் சொன்னதில் தவறு இல்லை. அவர் சொன்னது கரெக்டு தான். நம்ம அதில் அங்கே என்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும், என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், அதில் அவர் சொன்னதில் எந்த வித தவறும் இல்லை. என்னுடைய கருத்தும் அதுதான்.
இடிச்சது ராமர் கோயில் பாபர் மசூதி இடிச்சு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டவே இல்லை. கட்டுறது அவங்க மூணு கிலோமீட்டர் தூரம் தள்ளி தான் வந்து கட்டியிருக்காங்க. அப்போ இடிச்சது எது? அரசியல் பொலிட்டிக்ஸுங்காக. அப்போ இது வந்து என்ன அது எழுந்து என்னது மத கலந்து உண்டு பண்ணி நாட்டை பிளவுபடுத்துறது தான் இது ஒரு தீய சக்தி வேலை அது. ஆனால் உண்மையான பக்தி உள்ளவங்க யாரும் எதுவுமே செய்ய மாட்டாங்க. இதுதான் உண்மை. மோடியாரெல்லாம் அரசியல் ஆதாயத்துக்கு தான் எல்லாமே அரசியல் ஆதாயம். அதை வச்சு மீண்டும் மீண்டும் ஆட்சியை தக்க வச்சுக்கணும், மக்களை பிளவுபடுத்தி வச்சுக்கணும். இதுதான் அவங்களோட நோக்கம். மக்கள் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் இதுவரை யாரும் நினைக்கவே இல்லை.
உதயநிதி சொல்கிறது சரிதான். அது அவர் சொல்கிறது எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். ஒரு வழிபாடு அது புது இடத்துல கட்டினா நல்லாயிருக்கும்.
தவறு தானே அது. காலங்காலமாக இருந்தது, அதையே பண்ணலாம், அதையே இருக்கலாம்ல. வை புதுசாக வழிபாடு பண்ணுறது தவறு தான் அது.
அவர் ஆளுங்கட்சின்றதுனால செய்கிறாரு. அவர் ஆளுங்கட்சின்றனால நல்ல பேர் வாங்குறதுக்கு செய்கிறாரு. இவ்வளோ நாள் செய்ய வேண்டியது தானேங்க. இப்போ ஆளுங்கட்சினால எலெக்ஷன் வர்றதுனால இதெல்லாம் வந்து செய்கிறாரு அவர், அவ்வளோதான்.
அவங்க சொல்கிறது சரி. அவங்க வந்து எந்த த அவங்க அப்பா அவங்க அப்பா காலத்துலேருந்து வந்து எதுவுமே செய்யலை. எந்த சாமியும் இடிக்கலை, எந்த சாமியும் கட்டலை. எந்த எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், அண்ணாதுரை ஆகட்டும், அண்ணாவாகட்டும், யாருமே வந்து எந்த கோயிலும் கட்டலை. நல்ல பேர் வாங்கினாங்க, செத்தாங்க, மறிச்சாங்க, அவங்களுக்கு நல்லது செஞ்சாங்க. இன்னமும் அவங்களுக்கு பேர் இருக்குது.
அப்போ இந்த மாதிரி இருந்துட்டு போயிடணுன்றீங்க.
ஆமாம், இது கட்டுறது கோயில் கட்டுறது தப்பு. ரொம்ப ரொம்ப அல்லா கோயில் இடிச்சிட்டு இந்த இந்த கோயில் கட்டுறது ரொம்ப தப்பு. அந்த பணத்தை நீ மக்களுக்கு செஞ்சேன்னா மக்கள் உனக்கு சேவை செய்வாங்க, அவ்வளோதான்.
நீங்கள் திருப்பி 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 இவ்வளோ நாள் கழிச்சு இஸ்ரேல் மாரி பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க. இஸ்ரேல் மாதிரி பிரச்சனை வருங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் மாதிரி இந்த நாடு அழியும்னு நினைக்க நினைக்கிறீங்க. இதுதான் என்னுடைய கான்செப்ட். தயவு செய்து இறைவன் எல் இறைவன் மனசு எல்லாரும் ஒன்றா பிறந்தாச்சு, மனிதனாக பிறந்து அவனும் ஆழ்ந்து வாழ்ந்து போவான். இதில் மதத்துக்கோ மதம் சோறு போடுமா? எத்தனை பேர்த்துக்கு சோறு போடும்? சமதர்மமாக போடுமா? அது மதம் மதம் சொல்கிறவனுக்கு போடுமா? நின்று விடுறவனுக்கு சூ தூண்டி விடுறவனுக்கு போடுமா? இல்லை நான் எல்லாத்துக்கும் சம சோறு போடுமா? எந்த மதம் எல்லாத்துக்கும் சோறு போடும்? போடாதில்ல. அவனும் உழைச்சாதானே. அவனுக்கும் ஒரு தெய்வ பக்தி இருக்குது. ஒருத்தர் எல்லாரும் கும்பிட்றாரு, ஒருத்தர் ஜீசஸ் கும்பிட்றாரு, ஒருத்தர் ராமபெருமானை கும்பிட்றாரு, கடவுளை கும்பிட்றாரு. அவங்க கூட அழகாக வாழ்ந்துட்டு போகிறது தான் அழகான நாடு இது. நீங்கள் இது மாதிரி ட்விங்கிள் பண்ணியிருந்தேன்னு வச்சுங்க, நீங்கள் நினைக்கிறீங்க இந்தியாங்கிற கான்செப்ட் இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா நீங்கள் வந்து இந்தியா சுதந்திர அடைறதுக்காக நீங்கள் பாடுபடவே இல்லை. அந்த ஒரு கான்செப்டால இந்த இந்தியா அழிச்சும்னு முடிவு பண்ணுறீங்க. அவ்வளோதான் என்னோட கான்செப்ட் அது.